திமுகவும் நல்லா இருக்கணும், அதிமுகவும் நல்லா இருக்கணும். மாநிலத்தில் மாநில கட்சிகள் வலுவாக இருக்கின்ற பொழுது தேசிய கட்சிகளுடைய ஆக்கிரமிப்பு தடுக்கப்படுங்க. தேசிய கட்சிகள் எப்பவுமே மாநிலத்துக்கு ஆபத்து தான்.
எல்லாரும் பாத்தீங்கன்னா சின்னத்தை தான் ப்ரொமோட் பண்ணுவாங்க. நீங்க வந்து தேவையில்லாம கட்சி கொடியை ப்ரொமோட் பண்ணிட்டீங்க அப்படின்னு உங்களுக்கு ஏதாச்சும் தோணுதா?
மக்களுக்கு தெரியாதா இது யாரோட கொடி, இது யாரோட சின்னம் என்று மக்களுக்கு தெரியாதா? மக்களை நீங்க அந்த அளவுக்கு எடை போடுறீங்க பாத்தீங்களா? அப்ப எங்களுடைய
உங்களோட கொள்கைகள் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட திமுகக்கு ஈக்குவலாவே இருக்கே.
இல்ல சமத்துவம் சமத்துவம் என்பது திமுகவுக்கு எழுதி கொடுக்கல.
சமத்துவம், அப்புறம் மதசார்பின்மை.
சமூக நீதி இருக்கா திமுக இருக்கா? சமத்துவம் திமுக இருக்கிறா? ஜனநாயகம் திமுக இருக்கா? கிடையாது. நாங்க வந்து ஒரு கட்சியை விமர்சிக்க வேண்டும் என்பதற்காக நான் வரல. உண்மையான ஒரு சமூக நீதியை உருவாக்குவதற்கு Tamilaga Vetri Kazhagam வருகிறது. தலைவர் தளபதி அவர்கள் வராங்க. மக்கள் நடிகரா பாக்குறேன்னு நீங்க சொல்லக்கூடாது.
Vijay அவர்கள் அரசியல்வாதியா யாருமே பார்க்கலையே சார்.
ஏங்க, அரசியல்வாதியா பார்த்ததால் தான் கட்சியில் தொண்ணூறு லட்சத்திற்கு மேற்பட்டவர்கள் உறுப்பினராக இணைஞ்சிருக்கிறாங்க.
நீங்க ஃபேன்ஸ் எல்லாம் ஓட்டா மாத்தலான்ற கற்பனையில இருக்கீங்க.
ஏங்க, மக்கள் மக்கள் தான் ரசிகர்கள், ரசிகர்கள் தாங்க மக்கள்.
அப்ப நீங்க
ரசிகர்கள் இருங்க, ரசிகர்கள் வந்து வேற ஒரு கிரகத்துல இருந்து குதிக்கிறாங்களா?
ஹாய் ஹலோ welcome viewers. இன்னைக்கு நம்ம கூட tvk கட்சியின் செய்தி தொடர்பாளரான Loyola Mani அவர்கள் தான் இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்,
தமிழக வெற்றி கழகத்தின் கொடிய வெற்றிகரமா அறிமுகப்படுத்திட்டாங்க. ஸோ எங்க டீம் சார்பா வாழ்த்துக்கள் சார்.
நன்றி.
கட்சி ஆரம்பிச்ச அந்த நொடியில இருந்து இப்ப வரைக்குமே வாகை முதல் யானை வரை எல்லாமே பிரச்சனையா போயிட்டு இருக்கு. ஓரிரு நாட்கள்ல இவ்வளோ இவ்வளோ பிரச்சனை வரும்னு நினைச்சீங்களா?
இல்லை, அது பிரச்சனைகள் வரும்னு எல்லாருக்குமே தெரியுங்க. அதாவது சவால்களையும் பிரச்சனைகளையுமே சந்தித்து சந்தித்து வளர்ந்த ஒரு தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அது தளபதி அவர்கள் தான். தளபதி அவர்கள் வந்து முதல் முதலாக படம் நடிக்கின்ற பொழுது அவர் சந்திக்காத விமர்சனங்களே கிடையாது, அவர் சந்திக்காத அவமானங்கள் கிடையாது. என்ன சொன்னாங்க? ஒரு பத்திரிகையில் கட்டுரையே எழுதுனாங்க, இந்த மூஞ்செல்லாம் வந்து காசு கொடுத்து பார்க்கணுமா அப்படின்னு கட்டுரையெல்லாம் எழுதுனாங்க. அந்த கட்டுரையை வந்து தளபதி அவர்கள் வீட்டில் வச்சிருக்கிறாங்க. அதை பார்த்து பார்த்து பக்குவப்பட்டு இன்று தமிழ் சினிமாவில் நம்பர் ஒன் என்கின்ற ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறார். அதனால சவால்களும் விமர்சனங்களும் அது இயல்பு தான். தளபதி அவர்களுக்கும் இயல்பு தான், அவர் கூட இருக்கிற எல்லாருக்குமே அது ஒரு இயல்பு தான். தடைக்கற்களை படிக்கற்களாக மாற்றி வரக்கூடியவர் தான் தளபதி அவர்கள், அவர் கூட இருக்கின்ற தோழர்கள். அந்த அடிப்படையில் இந்த விமர்சனங்கள் எல்லாம் எங்களை ஒன்றும் பண்ணாது.
கட்சி கொடியில் உள்ள இரு நிறங்கள் சமூக நீதிக்கானதா அல்லது வர்ணாசிரமம் கோட்பாடுகளை கொண்டதா கொண்டதா?
இல்லை, கட்சி கொடி என்பது மக்களின் வாழ்வியலுக்கான வண்ணங்கள். அதெல்லாம் ஒவ்வொரு வண்ணமும் ஒரு கருத்தியலை பேசும். எங்களுடைய கட்சி கொடியினுடைய வண்ணம் என்பது ஒரு சமத்துவத்திற்கான ஒரு வண்ணமாக பார்க்கணும், சமூக நீதிக்கான ஒரு வண்ணமாக பார்க்கணும், ஒற்றுமைக்கான ஒரு வண்ணமாக பார்க்கணும், மத நல்லிணக்கத்திற்கான ஒரு வண்ணமாகத்தான் நம்ம பார்க்கணும். இப்போ சிவப்பு மஞ்சை இதுவே வந்து நம்ம தமிழர் வாழ்வியலுக்கான ஒரு வண்ணம், அது தமிழர் பாரம்பரியத்திற்கான ஒரு வண்ணம். சிவப்பு என்பது புரட்சியினுடைய ஒரு அடையாளமாக நம்ம பார்க்கணும். சிவப்பு என்பது பொது உடைமை சித்தாந்தத்திற்கான ஒரு அடையாளமாக பார்க்கணும். மஞ்சள் என்பது ஒரு வளமான ஒரு தமிழகத்தை உருவாக்கக்கூடிய ஒரு வண்ணமாக பார்க்கணும். அது ஒரு மங்களகரமான ஒரு வண்ணம், மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு வண்ணம், தன்னம்பிக்கை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வண்ணமாகத்தான் நம்ம பார்க்கணும். அந்த அடிப்படையில் இது வந்து ஒரு சமூக நீதியை போதிக்கின்ற ஒரு வண்ணமாக எங்கள் கட்சி கொடியில் அமைந்திருக்கிறது.
கட்சி கொடியில பாத்தீங்கன்னா ரெண்டு யானை இடம்பெற்றிருக்கு. சோ யானையின் பலம் Vijay அவர்களின் பலம்னு மக்கள் நினைக்கிறதா Vijay அவர்கள் நினைச்சிட்டு இருக்காரா?
இல்லை, யானை என்பது அதுவும் மக்கள் வாழ்வியலோடு தொடர்புடைய ஒரு உயிரினம் தான். யானையை பார்த்து சாதாரணமாக எல்லாரும் எடை போடுவாங்க. ஆனால் யானையினுடைய பலம் யானைக்கே தெரியாது. அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் கூட யானையை ஒப்பிட்டு தான் ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை மக்களுக்கான பல கருத்துக்களை சொல்லியிருக்கிறாங்க. அது பல ஆய்வுகளில் இருக்கு. யானை வந்து தவறி கீழே விழுந்துச்சுன்னா எந்திப்பதற்கு கொஞ்சம் நேரமாகும். ஆனால் அந்த யானை எந்திரிச்சு நின்றுச்சுன்னா அதை வந்து யாராலையும் அடக்கவே முடியாது, அதை மண்டியிட வைக்கவே முடியாது. அந்த அடிப்படையில் தான் ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட விளிம்பு நிலையில் இருக்கின்ற பாதிக்கப்பட்ட மக்கள் விழிப்படைந்து மேலே வருவதற்கு கொஞ்சம் நேரமாகும். ஆனால் அவங்க மேலே வந்துட்டாங்கன்னா அவர்களை யார் நினைச்சாலும் அடக்க முடியாது, ஒடுக்க முடியாது. அந்த ஒரு கருத்தியலை முன்வைத்து தான் இந்த யானையை நம்ம பார்க்கணும். அந்த அடிப்படையில் நாங்கள் வந்து யானை என்பது வீரத்தினுடைய அடையாளம், யானை என்பது பலத்தின் அடையாளம், யானை என்பது வெற்றியின் முகம். அப்போ Tamil Nadu டில் மிகப்பெரிய ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய யானையாக தளபதி அவர்கள் வராங்க. அந்த அடிப்படையில் தான் அந்த யானையை நீங்கள் பார்க்கணும்.
பிஎஸ்பி கட்சி கிட்ட யானை சின்னம் இருக்கு. சோ உங்களோட சின்னம் என்னவா இருக்கும்?
இல்லை, இது நிறைய பேர் வந்து குழம்பி போயிருக்கிறாங்க. இது வந்து சின்னம் அப்படின்றது பார்க்கறதே ரொம்ப ஒரு தவறு நம்ம சொல்கிறோம். கொடியில் ஒரு குறியீடு தான் யானை இருக்குது, வாகை மலர் இருக்குது, அதில் இருபத்தெட்டு நட்சத்திரங்கள் இருக்குது. ஆனால் பிஎஸ்பி கட்சி சின்னம் வந்து யானை சின்னம். நம்ம வந்து சின்னம் யானைன்னு நம்ம சொல்லலையே, கட்சியினுடைய கொடியில் இருக்கின்ற ஒரு குறியீடு தான் நம்ம யானைன்னு சொல்கிறோம். யானை என்பது பொதுவானதுங்க. யானை யார் வேணாலும் அது பயன்படுத்தலாம். அது வந்து சூழலியலோடு தொடர்புடையது. யானை இருந்தால் தான் ஒரு காடு வளம் பாதுகாக்கப்படும். அந்த அடிப்படையில் தான் பார்க்கணும். சங்க காலத்தில் வந்து போருக்கு போகின்ற பொழுது நம்ம யானை படைகள் இருந்திருக்கு. யானையை அழைத்து கொண்டு போரில் வெற்றி பெற்று நம்ம வந்திருக்கிறோம். தமிழர் தொன்மையோடு தொடர்புடையது. புறநானூற்று வாழ்வியலோடு யானை என்பது ஒரு தொடர்புடையது. யானை நமக்கானது இல்லை. அந்த அடிப்படையில் தளபதி அவர்கள் ஒரு யானை பலம் கொண்ட ஒரு நபராக இருக்கிறாரு. மிகப்பெரிய ஒரு படை பலத்தோடு வராரு. அந்த அடிப்படையில் யானை என்பதை ஒரு குறியீடாக நாங்கள் வச்சிருக்கிறோம். பிஎஸ்பி வந்து யானையை வந்து ஒரு சின்னமாக வச்சிருக்கிறாங்க. நாங்கள் சின்னமாக பயன்படுத்தினா அது ஒரு பிரச்சனை வரும். நாங்கள் குறியீடாக தானே பயன்படுத்துகிறோம். அந்த கொடியில் இருக்கின்ற மூன்று குறி குறியீடுகளில் யானையும் ஒரு குறியீடு. வாகை மலர் எப்படி ஒரு குறியீடோ, நட்சத்திரம் எப்படி குறியீடோ, அதே போன்று யானையும் குறியீடு. பிஎஸ்பி கொடியில் இருக்கின்ற யானையை பார்த்தீங்கன்னா அது ஒரே ஒரு யானை தான் இருக்கும். ஆனால் நம்ம கட்சியில் இருக்கின்ற யானை வந்து ரெண்டு யானை இருக்கும். அப்போ உருவங்கள் வேறுபடுது, வடிவமைப்புகள்லாம் வே வேறுபடுதுல்ல, அதை நம்ம உணர்ந்துக்கணும். தேர்தல் ஆணையம் வந்து சின்னத்தை ஒதுக்குவ ஒதுக்குவதில் தான் வந்து அவங்க முன்னாடி வந்து கருத்து சொல்ல முடியும். நம்ம வந்து இதை சின்னமாக நம்ம கேட்கல, குறியீடாக தான் வச்சுருக்கிறோம். அதனால் இது எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஓகே, இப்போ மக்கள் மனசுல யானைன்ற ஒரு விஷயத்த ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்க. இப்போ உங்களோட ஓட்டு ஒவ்வொன்றும் பிஎஸ்பிக்கு சாதகமா மாறாதா?
அதாவது உங்களுடைய கேள்வி வந்து மக்களை ரொம்ப பலவீனப்படுத்துகிற மாதிரி இருக்குது. மக்களுக்கு தெரியாதா இது யாரோட கொடி, இது யாரோட சின்னம் என்று மக்களுக்கு தெரியாதா? மக்களை நீங்கள் அந்த அளவுக்கு எடை போடுறீங்க பார்த்தீங்களா, அதுவே தவறுன்னு சொல்கிறேன். மக்களுக்கு எல்லாம் தெளிவாக இருக்கிறாங்க.
Tamil Nadu மக்கள் ரொம்ப அறிவுபூர்வமாக இருக்கிறாங்க. Tamil Nadu மக்கள் கருத்தியலோடு இருக்காங்க, தெளிவான ஒரு சித்தாந்தத்தோடு இருக்காங்க. இப்போ நீங்கள் சொல்றீங்கல்ல, யானை சின்னத்தை பார்த்து மக்கள் ஓட்டு போடுவாங்க அப்படின்னா பிஎஸ்பி என்றைக்கும் Tamil Nadu டில் ஒரு ஆளுங்கட்சியாக வந்திருக்கணும்ல. அதனால வந்து எங்களுடைய சின்னம் யானை கிடையாது. அதை தான் திரும்ப திரும்ப சொல்றேன், எங்களுடைய சின்னம் யானை கிடையாது. கட்சியினுடைய குறியீடு, கட்சியினுடைய அடையாளமாக இருப்பதில் ஒரு யானை இருக்கு, அவ்வளவுதான். அதனால நீங்க இதை போட்டு குழப்பிக்காதீங்க, மக்களையும் குழப்பாதீங்க. Tamil Nadu மக்கள் ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க.
எல்லாரும் பாத்தீங்கன்னா சின்னத்தை தான் ப்ரொமோட் பண்ணுவாங்க. நீங்க வந்து தேவையில்லாம கட்சி கொடியை ப்ரொமோட் பண்ணிட்டீங்க அப்படின்னு உங்களுக்கு ஏதாச்சும் தோணுதா?
இல்லைங்க, நான் அதுக்காக வந்து நாங்கள் பிஎஸ்பி வந்து பலவீனப்படுத்துகிற பலவீனப்படுத்தலை. அது ஒரு தேசிய கட்சி, நீண்ட நெடிய பாரம்பரியம் கொண்ட ஒரு கட்சி. அந்த கட்சியினுடைய தலைவர் மாயாவதி அம்மையார் வந்து பல முறை முதலமைச்சராக இருந்திருக்கிறாங்க. Tamil Nadu டில் பிஎஸ்பி வந்து வளர்ந்து வரக்கூடிய ஒரு கட்சியாக இருக்குது. ஒரு சமூக நீதி பார்வையில் பயணிக்கக்கூடிய ஒரு கட்சி, சமத்துவத்திற்காக பயணிக்கக்கூடிய ஒரு கட்சி. நாங்கள் பிஎஸ்பி கட்சியை வந்து பலவீனமாக நினைக்கல, அவங்கள நாங்கள் சாதாரணமாக நினைக்கல. அவங்க வந்து இந்த மக்களுக்காக போராடிட்டு இருக்கிறாங்க. அவங்க அவங்க வந்து எந்த அளவுக்கு உழைத்து அவங்களுக்கான கொடியையும் சின்னத்தையும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துருக்கிறாங்க. அவங்களுக்குன்னு சில தொண்டர்கள் இருக்காங்க. அந்த தொண்டர்களுக்கு தெரியாதா இந்த யானை யாருக்கானதுன்னு தெரியாதா? Tamilaga Vetri Kazhagam த்தில் இடம் பிடித்திருக்கின்ற அந்த கொடியில் இடம் பிடித்திருக்கிற யானைக்கும் நம்ம கட்சி கொடியில் இடம் பிடித்திருக்கிற யானைக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாதுன்னு பிஎஸ்பி கட்சியில் இருக்கின்ற தோழர்களுக்கு தெரியாதா? அதனால எல்லாம் தெளிவாக இருக்கிறாங்க. அது உங்களை போன்ற ஊடகவியலாளர்கள், பத்திரிகையாளர்கள் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தணும், வளர்ந்து வரக்கூடிய வளர்ந்து வரக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தின் மீது ஒரு அவதூறை அள்ளி இறைக்க வேண்டும் என்று நினைக்கிறீங்களா? உங்களுடைய பார்வையில் தான் தவறு இருக்கிறது.
ஓரிரு தினங்கள்லயே பாத்தீங்கன்னா இவ்வளோ விமர்சனத்தை ஃபேஸ் பண்ணுது, கொடி ரிலேட்டடா இவ்வளோ விமர்சனத்தை ஃபேஸ் பண்ணுது. ஸோ இன்னும் கொஞ்சம் திட்டமிட்டு செயல்படுத்தி இருக்கலாம் அப்படின்னு அப்படின்னு உங்களுக்கு தோணுதா?
ஏங்க, விமர்சனம் என்பதே பொய் தானேங்க. உங்களுடைய விமர்சனங்கள் எல்லாமே பொய்யான விமர்சனங்கள் தானே, அவதூறுகள் தானே. இதுல எதுவும் உண்மை கிடையாதுல்ல. உண்மை இருந்தால் தான் நாங்கள் வந்து மனதளவில் பாதிக்கப்படணும். நீங்கள் வேண்டுமென்று திட்டமிட்டு காய் நகர்த்துறீங்க, திட்டமிட்டு அவதூறுகளை அள்ளி இறக்கிறீங்க, திட்டமிட்டு பொய்களை சொல்லும்போது அது அதை அதை நம்ம கடந்து தானே போகணும். பொது வாழ்க்கைக்கென்று வந்துவிட்டால் விமர்சனங்கள் வரதான் செய்யும், ஏச்சுக்கள் வரதான் செய்யும், பேச்சுக்கள் வரதான் செய்யும், ஆபாசமாக திட்ட தான் செய்வாங்க.
போய்
அதையெல்லாம் கடந்து வருவது தானே பொது வாழ்க்கை. அரசியல் என்று வந்துவிட்டால் எல்லாத்தையும் கடந்து தான் மேடம் போகணும். அந்த அடிப்படையில் எல்லாவற்றையும் எதிர்கொள்வதற்கு தலைவரும் தயாராக இருக்கின்றார், தலைவருடைய தோழர்களும் நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
யாரோட அரசியலை முன்னிறுத்தி Vijay அவர்களின் எதிர்கால அரசியல் வாழ்க்கை இருக்கும்?
எங்களுடைய அரசியல் என்பது தலைவர் அவர்கள் கட்சி அறிவிக்கின்ற பொழுதே மூன்று பக்க அறிக்கைகளை வெளியிட்டார். அந்த மூன்று பக்க அறிக்கைகளே எங்களுடைய கொள்கை என்ன, கோட்பாடுகள் என்ன, சித்தாந்தங்கள் என்ன என்பதை அவர் சொல்லிட்டாங்க. அப்போ எங்களுடைய
உங்களோட கொள்கைகள் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட திமுகக்கு ஈக்குவலாவே இருக்கே, சமத்துவம், அப்புறம் மதசார்பின்மை.
இல்லை, சமத்துவம் சமத்துவம் என்பது திமுகவுக்கு எழுதி கொடுக்கல, சமூக நீதி என்பது திமுகவுக்கு எழுதி கொடுக்கல, ஜனநாயகம் என்பது திமுகவுக்கு எழுதி கொடுக்கல. அப்படி எழுதி கொடுத்திருந்தாலும் சமூக நீதியும் சமத்துவமும் ஜனநாயகமும் திமுக கிடையாதுங்க.
அப்போ உங்களுடைய கொள்
சமூக நீதி இருக்கா திமுக இருக்கா? சமத்துவம் திமுக இருக்கிறா? ஜனநாயகம் திமுக இருக்கா? கிடையாது. நாங்கள் வந்து ஒரு கட்சியை விமர்சிக்க வேண்டும் என்பதற்காக நான் வரல.
எங்களுடைய கட்சியையும் கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் சொல்றதுக்காக தான் நான் வந்திருக்கிறேன். நாங்கள் வந்து சமூக நீதி பாதையில் பயணிக்கின்றோம், சமத்துவ பாதையில் பயணிக்கின்றோம், ஜனநாயகத்தை உருவாக்க வேண்டும் என்று நினைக்கின்றோம், மத நல்லிணக்கத்தை உருவாக்க வேண்டும் என்று நினைக்கிறோம், சம வாய்ப்பு சம உரிமை கிடைக்க வேண்டும் என்று நினைக்கிறோம், பெண் உரிமை மீட்டெடுக்கப்பட வேண்டும் என்று நினைக்கிறோம், முதல் தலைமுறைக்கான அரசியலை முன்னெடுக்கணும் என்று ஒரு ஆக்கப்பூர்வமான கொள்கை புரிதலோடு எங்கள் தளபதி அவர்கள் வராங்க. அந்த அடிப்படையில் மிக தெளிவான ஒரு கொள்கை பார்வையோடு இருக்கும். கட்சி அறிவிக்கின்ற பொழுதே மூன்று பக்க அறிக்கையில் மிக தெளிவாக சொல்லிட்டாங்க, மதவாதத்தில் மதவாதத்தையும் சாதியவாதத்தையும் வீழ்த்தக்கூடிய ஒரு ஜனநாயக பூர்வமான பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்கின்ற சமத்துவ அரசியலை முன்னிறுத்தி வர அப்படின்ட்டு தளபதி அவர்கள் சொல்லிட்டாங்க. அந்த உறுதிமொழியிலே வெளியிட்டிருக்கிறாங்க. இது எல்லாமே வந்து ஒரு ஆக்கப்பூர்வமான நடவடிக்கை. இந்த உறுதிமொழிகளை நீங்க படிக்கின்ற பொழுதே எங்களுடைய கொள்கை என்ன, கோட்பாடுகள் என்ன என்பது எல்லாமே தெரியுது இல்லை?
கிட்டத்தட்ட திமுகவோட கொள்கை கோட்பாடுகளுக்கு சமமா தான் இருக்கு உங்களோட கொள்கை கோட்பாடுகள்.
ஏங்க இங்க வந்து கொள்கையும் கோட்பாடும் யாருக்கும் சொந்தமே கிடையாதுங்க.
அப்போ நீங்க
கொள்கையும் கோட்பாடும் மக்களுக்கானதுங்க, மக்களின் வாழ்வியலுக்கானதாங்க கொள்கைகள் கோட்பாடு என்பது. அண்ணா அவர்கள் பேசியது தாங்க திமுகவினுடைய கொள்கையா இருக்கு, தந்தை பெரியார் அவர்கள் பேசியது தாங்க திமுகவினுடைய கொள்கையா இருக்கு, காரல் மார்க்சினுடைய கொள்கை தான் திமுகவினுடைய கொள்கையாக இருக்குது. அப்ப அதனால வந்து இது வந்து இந்த கொள்கை சமத்துவம் அப்படின்னாவே அது திமுகவின் கொள்கைன்னு சொல்றீங்களே, இது ரொம்ப தவறுன்றேன். திமுகலே சமத்துவம் இல்லையே, திமுகலே சமூக நீதி கிடையாதுங்க. திமுகவில் சமூக நீதி இருந்துச்சுன்னா வேங்க வயலில் மலத்தை கொட்டி ரெண்டு வருஷம் ஆயிடுச்சுல, இன்ன வரைக்கும் ஏன் குற்றவாளியை நீங்க கைது பண்ணவே இல்லை? கைது பண்ணிருக்கணும்ல. யார் யாரையோ போய் நீங்க கைது பண்றீங்கல்ல, ஏன் இன்னும் அது ரெண்டு ஆண்டுகளாகி இன்னும் குற்றவாளியா நீங்க கைது செய்யல? அப்ப சமூக நீதியை பற்றி பேசுவதற்கு அவங்களுக்கு என்ன அருகதை இருக்கிறது? அப்போ உண்மையான ஒரு சமூக நீதியை உருவாக்குவதற்கு Tamilaga Vetri Kazhagam வருகிறது, தலைவர் தளபதி அவர்கள் வராங்க. அந்த அடிப்படையில் தான் நீங்க பார்க்கணும். Tamil Nadu வந்து திமுகவிற்கு அதிமுகவிற்கு குத்தகைக்கெல்லாம் கொடுக்கல. அதே மாதிரி சமூக நீதி, சமத்துவம், ஜனநாயகம், தந்தை பெரியார், அண்ணல் அம்பேத்கர், அண்ணா, எம்ஜிஆர் போன்ற முன்னணி தலைவர்கள், கோட்பாட்டு தலைவர்கள் எல்லாம் திமுகவிற்கும் அதிமுகவிற்கும் பத்திரம் போட்டுலாம் கொடுக்கல. அவர்களெல்லாம் மக்களுக்கான தலைவர்கள். மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும், மக்களுக்கு வந்து நல்ல பணிகளை செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய எல்லோருமே அந்த தத்துவத்தையும் அந்த தத்துவ தலை தலைவர்களையும் உயர்த்தி பிடிக்க வேண்டியது காலத்தின் கட்டாயம். அந்த அடிப்படையில் எங்கள் தலைவர் அவர்கள் உயர்த்தி பிடிக்கிறாங்க. கொள்கை புரிதலோடு நாங்கள் வரோம்.
இப்போ நம்ம Vijay அவர்கள் உறுதிமொழி சொல்லும்போது பாத்தீங்கன்னா லைக் இப்படி நெஞ்சில கை வச்சுட்டு all is well all is well அப்படின்ற ஒரு டைலாகை ரெப்ரசன்ட் பண்ற மாதிரியே சொல்லியிருப்பாரு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா சினிமால ஒரு ஹீரோயிசத்தை ரெப்ரசன்ட் பண்ற மாதிரியே இருக்கு. ஸோ அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அவர் உங்ககிட்ட சொன்னாரா ஆலீஸ்வல் ஆலீஸ்வல்னு சொன்னாரா? அவர் ஆலீஸ்வல்னு சொல்லவே இல்லை மேடம்.
இப்படி நெஞ்சு
நெஞ்சு இங்கே வந்து இதயம் இருக்கிறதா, இதயபூர்வமாக இந்த உறுதிமொழியை ஏற்றுக்கொள்ளுங்க, மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ளுங்க.
நான்
மனதளவில் இந்த உறுதிமொழியை வந்து உள்வாங்கி கொண்டு அந்த உறுதிமொழிக்கு ஏற்றார் போல் நாம் எல்லோரும் கடைபிடிக்கணும் அப்படின்ற இதயபூர்வமான ஒரு குறியீடு அது.
நான் என்ன கேக்குறேன்னா சினிமால இருக்கிற பிம்பத்தையே அரசியல்லையும் பிரதிபலிக்கணும்னு நினைக்கிறாரா?
ஏங்க அவர் சினிமால தானங்க வராரு, அவர் ஒரு சினிமா துறையை சார்ந்தவர் தானே.
Vijay அவர்களை மக்கள் இன்னுமே ஒரு நடிகரா மட்டுமே பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அவர் அரசியல்வாதியா அப்படி அரசியல்வாதியா பாக்குறாங்கன்ற பட்சத்துல அவரு ஏதாச்சும் ஸ்ட்ரிக்டாவோ இல்லை வந்து கடுமையா ஏதாச்சும் பேசுனா மக்கள் ஏத்துக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறாரா?
அதாவது திரும்பவும் நீங்கள் வந்து மக்களை தான் பலவீனப்படுத்துறீங்க, மக்களை தான் கொச்சைப்படுத்துறீங்க, மக்களை தான் காயப்படுத்துறீங்க. நீங்கள் நடிகராக பார்க்குறேன்னு சொல்லுங்க, மக்கள் நடிகராக பார்க்குறேன்னு நீங்கள் சொல்லக்கூடாது.
Vijay அவர்கள் அரசியல்வாதியா யாருமே பார்க்கலையே சார்.
ஏங்க, அரசியல்வாதியாக பார்த்ததால் தான் கட்சியில் தொண்ணூறு லட்சத்திற்கு மேற்பட்டவர்கள் உறுப்பினராக இணைஞ்சிருக்கிறாங்க.
நீங்க ஃபேன்ஸ் எல்லாம் ஓட்டா மாத்தலான்ற கற்பனையில இருக்கீங்க.
ஏங்க, மக்கள் மக்கள் தான் ரசிகர்கள், ரசிகர்கள் தாங்க ம மக்கள்.
அப்ப நீங்க
ரசிகர்கள் இருங்க, ரசிகர்கள் வந்து வேற ஒரு கிரகத்திலேருந்து குதிக்கிறாங்களா, வேற ஒரு கிரகத்திலேருந்து வாழ்றாங்களான்னு தான் கேள்வி.
சார் அப்பயே கமல் அவர்களுக்கு களத்தூர் கண்ணம்மா கமல் கமல் அவர்கள் நல்ல வெற்றி பெற்ற படம். சோ அதுலயே அவருக்கு ஓட்டு அதுல ஜெயிக்க முடியல.
ஏங்க அதை கமல்கிட்ட கேளுங்க. கமல் அவர்கள் கொள்கையிலும் கோட்பாடுகளிலும் தெளிவாக இல்லாமல் இருந்ததுனால அவர் தோல்வி பெற்றிருக்கலாம்.
அவரையும்
அவர் டார்ச் லைட்டர் லைட்டை எடுத்து எதை அடிச்சு உடைச்சாரு? டிவி அடிச்சு உடைச்சாரு. கடைசியில் பாரு எந்த கூட்டணியில் இருக்கிறாரு? அப்போ நம்மளுடைய செயல்பாடு என்பது மக்களுக்கு நம்பிக்கை தரக்கூடிய வகையில் இருக்கணுங்க.
அப்போ அதுதான் சார் என்னோட கொஸ்டினுமே. உங்களோட எதிர்கால அரசியலும் அப்படி இருந்தா
எங்களுடைய எதிர்கால அரசியலை நீங்க தீர்மானிக்க கூடாதுல்ல, மக்கள் தானே தீர்மானிக்கணும். மக்கள் தாங்க ஓட்டு போடுவாங்க. இது ஒரு ஜனநாயக நாடுங்க, மக்கள் தாங்க தீர்மானிக்கணும். நீங்க சொல்வதாலோ நான் சொல்வதாலோ எதுவும் நடக்க போறதில்லை. மக்கள் ஓட்டு போட்டு தீர்மானிக்கணும். திரு ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக இருக்கிறாருன்னா மக்கள் கொடுத்த தீர்ப்பு. ஐயா கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தாருன்னா அது மக்கள் கொடுத்த தீர்ப்பு. அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருந்தாங்கன்னா அது மக்கள் கொடுத்த தீர்ப்பு.
அப்ப ஃபேன்ஸ் எல்லாம் ஓட்டா மாத்துவீங்க அப்படின்ற ஒரு உறுதியில இருக்கீங்க
ஏங்க நீங்க திரும்பவும் சொல்றேன், ஃபேன்ஸ் என்பது வேற, மக்கள் என்பது வேறன்ற அந்த இதை குழப்பிக்காதீங்க. மக்கள் தான் இங்க ரசிகர்களாக இருக்காங்க, ரசிகர்கள் தான் மக்களாக இருக்கிறாங்க. இப்போ ரசிகர்கள் என்பதற்காக நாங்கள் வேற ஒரு கிரகத்திலிருந்து வந்துட்டோமான்னு தான் கேள்வி. புரியுதுங்களா? இதுல நீங்க தெளிவா இருங்க. நாங்க தான் மக்களை நோக்கி போறோம், மக்களிடம் எங்களுடைய சித்தாந்தத்தை நாங்க சொல்றோம். தலைவரே சொல்றாருல, ஒரு படத்துல கமிட் ஆயிருக்கேன், அந்த படத்தை முடித்து நேரடி அரசியலுக்கு வர, மக்களை சந்திக்க போறேன், மக்களின் குறைகளை கேட்க போறேன்னு சொல்றாரு. எங்களுடைய கொள்கைகளை படித்து அதனால் ஈர்க்கப்பட்டதுனால தான் தொண்ணூறு லட்சத்திற்கு மேற்பட்டது. அது தோராயமாக தான் சொல்றேன். நம்ம கட்சியில வந்து சேர்க்கைக்கென்று ஒரு அணி உருவாக்கப்பட்டிருக்கு.
சார். அந்த தொண்ணூறு லட்சம்
அந்த அணியை இருங்க, அந்த அணியை சார்ந்தவர்கள் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை மாநாட்டுக்கு முன்னாடி சொல்ல போறாங்க, நம்ம கட்சியில எத்தனை பேர் சேர்ந்திருக்காங்கன்றத. அந்த தொண்ணூறு லட்சத்திற்கு மேற்பட்ட மக்கள் எதற்காக எங்க கட்சியில இணையணும் சொல்லுங்க?
Vijay அவர்கள் ஒரு நடிகரா பார்த்து இம்ப்ரெஸ் ஆனனால கூட இணைஞ்சிருக்கலாம்ல
திரும்பவும் நான் சொல்றேன், திரு திரும்பவும் சொல்றேன் பாத்தீங்களா, நீங்க மக்களை தான் திரும்பவும் கொச்சைப்படுத்துறீங்க பாருங்க. ஏன் எங்களுடைய கொள்கையை பிடித்து மக்கள் உள்ள கட்சியில இணைஞ்சிருக்கலாம்ல, Tamilaga Vetri Kazhagam என்கின்ற அந்த பேரினால் ஈர்க்கப்பட்டு கட்சியில இணைஞ்சிருக்கலாம்ல.
வாய்.
இவர் வந்து இந்த மண்ணின் மகன், இந்த மண்ணுக்கு சொந்தக்காரன், ஒரு பச்சை தமிழராக இருக்கின்றார், ஒரு தமிழர் ஆட்சி Tamil Nadu டில் நடக்க வேண்டும் என்பதற்காக அதனால் ஈர்க்கப்பட்டு மக்கள் அந்த கட்சியில இணைஞ்சிருக்கலாம்ல.
ஓ
ஏன் நீங்க அந்த பார்வையா உங்களுக்கு வரவே மாட்டேங்குது? எதுக்கெடுத்தாலும் மக்களையே வந்து நீங்க குற்றம் சாட்டுறீங்களா? இது ரொம்ப தவறுன்னு சொல்றேன். இப்போ தொண்ணூறு லட்சத்திற்கு மேற்பட்ட மக்கள் வந்திருக்கிறாங்க அப்படின்னா அவர்கள் எல்லாருமே ரசிகர்கள் அப்படின்னு சொல்றீங்களா? இந்த மனநிலை ரொம்ப தவறானது. இந்த மனநிலை என்பது குரூர மனநிலை, இந்த மனநிலை என்பது பாசிச மனநிலை. அதை வந்து மாத்திக்கோங்கன்னு நம்ம சொல்றோம்.
ஓகே சார், நீங்க இவ்வளோ தெளிவா பேசுறீங்க. உங்க கட்சியில Bussy Anand Vijay அவர்களை தவிர ஒரு பிரதானமான முகம் யாராச்சும் ஒருத்தர் சொல்லுங்க.
கட்சியினுடைய கட்டமைப்பு வேலைகள் நடந்துகிட்டு இருக்கிறது, கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் நியமன வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. இன்னும் ஓரிரு நாட்களுக்குள் மாநாடு தேதி குறித்து, மாநாடு எங்கு நடைபெறப் போகிறது, எந்த இடத்தில் நடைபெறப் போகிறது என்பதை குறித்து தலைவர் அவர்கள் அறிவிக்க போறாங்க. மாநாட்டில் நீங்கள் கேட்கின்ற அனைத்து முன்னணி தலைவர்களும் தலைவர் அவர்கள் அறிமுகப்படுத்த போறார், மக்கள்கிட்ட அறிமுகப்படுத்த போறார்.
இது மக்களால் ஆரம்பிக்கப்பட்ட கட்சியா இல்ல சர்வதிகார கட்சியா?
மக்களுக்காக ஆரம்பிக்கப்பட்ட கட்சிங்க இது. சர்வாதிகாரம்லாம் எதுவுமே கிடையாது.
எங்க இருக்கு சர்வாதிகாரம் சொல்லுங்க? ஏதாவது ஒரு இடத்துல நீங்க சர்வதிகார அந்த தன்மை ஏதாவது எங்க கட்சியில நீங்க பாத்தீங்களா?
Okay sir, இப்போ நீங்க ஒவ்வொரு இன்டர்வியூலையுமே பாத்தீங்கன்னா எல்லா கட்சியும் அட்டாக் பண்ணி பேசுறீங்க.
பார்த்துருந்தா சொல்லுங்க.
சோ ஃபியூச்சர்ல பாத்தீங்கன்னா நீங்க அந்த கட்சியோட கூட்டணி வைக்கிற நிலைமை வந்துச்சுன்னா
இது இதுல இது இது வந்து இது வந்து ரொம்ப தவறானது தவறானது. இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். எல்லா கட்சிகளையும் நான் வந்து விமர்சிக்கிறேன் அப்படின்னா எல்லா Tamil Nadu டில் எத்தனை கட்சிகள், எல்லா கட்சியுமே விமர்சிச்சுட்டு இருக்கோம்.
சரி, உங்களோட எதிர்கட்சி யாருன்னு சொல்லுங்க.
இது இது வரைக்கும் இது வரைக்கும் ஆண்ட கட்சிகள், தற்போது ஆண்டு கொண்டிருக்கின்ற கட்சிகளை நம்ம விமர்சிக்கிறோம்.
சரி, ஃபியூச்சர்
மக்கள் விரோத செயலில் அவங்க ஈடுபடுறாங்க. மக்கள் விரோத செயலில் ஈடுபடுகின்ற பொழுது அவர்களை கண்டித்து குரல் கொடுப்பது தாங்க ஜனநாயகம். இது ஏங்க, இது ஜனநாயக நாட்டில் நம்ம இருக்கோம். இது சர்வதிகார நாடா? பேசவே கூடாதா? வாய் திறந்து பேசவே கூடாதா? அமைதியா இருக்கணுமா?
அப்படி இல்ல சார், எல்லா கட்சியுமே நீங்க தாக்கி பேசுறீங்க.
இப்பயே சொல்றேன், எல்லா கட்சியும் எந்த கட்சி, எல்லா எல்லா கட்சியும் எந்த கட்சி சொல்லுங்க.
எதிர்காலத்துல எதிர்காலத்து நீங்க எந்த கட்சியை தாக்கி பேசாம இருந்திருக்கீங்க?
இது வந்து ரொம்ப ஒரு அபத்தமானது. நாங்க வந்து ஆண்ட கட்சிகள், ஆளுகின்ற கட்சிகளை நம்ம பேசுறோம், மதவாத கட்சிகளை பேசுறோம், சாதியை வைத்து அரசியல் செய்யக்கூடிய நம்ம கட்சியை பேசுறோம். மக்களுக்காக உழைக்கக்கூடிய பல கட்சிகள் இருக்கு, அது குறித்தெல்லாம் நாங்கள் பேசுறோமா, விமர்சிக்கிறோமா? மக்களுக்காக பல பேர் சமூக ஆர்வலராக உழைத்து கொண்டிருக்காங்க, அவங்கள பத்தி நாங்கள் பேசுறோமா? தவறு செய்பவர்களை சுட்டி காட்டணுங்க. அதுதான் வந்து குரலற்றவரின் குரல் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப பத்திரிகையாளர்கள் நீங்க கேட்கிற கேள்வி என்பது உங்களுக்கான கேள்வியா இருக்கக்கூடாது. உங்க சேனலுக்கு வந்து வியூஸ் வரணும், சப்ஸ்கிரைபர் வரணும் என்பதற்காக கேள்வியா இருக்கக்கூடாது. மக்களினுடைய கேள்வியா இருக்கணும்.
இதெல்லாம் மக்களின் கேள்விகள் தான் சார்.
மக்கள் யாருமே அப்படி சொல்லவே இல்லையா. Tamilaga Vetri Kazhagam சர்வதிகார போக்கோடு நடந்து கொண்டிருக்கிறதுன்னு யாராவது கேட்டாங்களா? கட்சியிலே சொல்லிட்டோம், பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் நம்ம சொல்றோம்.
அதே விஷயத்தை வச்சுதான் டிஎம்கே கட்சி ஆரம்பிச்சாங்க. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் செம்மொழி மாநாட்டுல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒழிச்ச குரல் இதாதான் இருந்தது.
நீங்க தான் வந்து எங்களை பிரதான ஒரு எதிர்கட்சியா திமுக கொண்டு வந்து நிறுத்துறீங்க பாருங்க. நான் வந்து இப்ப ஏதாவது சொன்னேனா நானு
நான் சொல்லல சார். சரி, நீங்க துணை கட்சியா அறிவிக்கல, அதை விடுங்க. எதிர்கட்சி யாருன்னு சொல்லுங்க. நீங்க யாரை எதிர்க்க போறீங்க?
மக்களுக்கு விரோதமான செயலில் ஈடுபடுகின்ற எல்லா கட்சியுமே நாங்கள் எதிர்க்கக்கூடிய கட்சிகள் தான்.
எதிர்கட்சி
பாசிசத்தை மக்களிடம் திணிக்கின்ற கட்சிகள் எங்களுக்கு எதிர்நிலையில் இருக்கக்கூடிய கட்சி தான். பாசி மதத்தை வைத்து பாசிசத்தை யார் முன்னிறுத்துறா? இந்தியா முழுமைக்கு யார் முன்னிறுத்திட்டு வரா? அந்த கட்சிகளை நாங்கள் கருத்தியல் ரீதியாக எதிர்க்கிறோம். மாநிலத்தில் வந்து நாங்கள் சமூக நீதியை தரோம், சமத்துவத்தை தரோம் அப்படின்னு போய் பித்தலாட்டங்களை சொல்லி ஆட்சிக்கு வந்தவர்களை நாங்கள் எதிர்க்கிறோம். நீங்கள் தேர்தல் பரப்புரையின் போது சமூக நீதி இருக்கும், சமத்துவம் இருக்கும், ஜனநாயகம் இருக்குன்னு சொன்னீங்களே, ஆட்சிக்கு வந்த பிறகு எதுவுமே இல்லையே, ஏன் நீங்கள் அதெல்லாம் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்ற ஒரு அக்கறையின் பேரில் தானங்க நாங்கள் எதிர்க்கிறோம். இப்போ திமுக என்பது வந்து ஒரு வேற்றுமை, ஒரு ஒரு வேற்று கட்சி அப்படிலாம் கிடையாது. திமுக என்பது இந்த மாநிலத்துக்கான ஒரு கட்சி தான். அதிமுக என்பது இந்த மாநிலத்துக்கான ஒரு கட்சி தான். இந்த ரெண்டு கட்சிகளும் அப்படியே அழிஞ்சிடணும், அவங்க இந்த மாநிலத்திலே இருக்கக்கூடாது அப்படின்ற மனநிலையில நாங்கள் கிடையாது. திமுகவும் நல்லா இருக்கணும், அதிமுகவும் நல்லா இருக்கணும். மாநிலத்தில் மாநில கட்சிகள் வலுவாக இருக்கின்ற பொழுது தேசிய கட்சிகளுடைய ஆக்கிரமிப்பு தடுக்கப்படுங்க. தேசிய கட்சிகள் எப்பவுமே மாநிலத்துக்கு ஆபத்து தான். அப்போ மாநிலத்தில் பல கட்சிகள் ரொம்ப வலிமையா இருப்பது அந்த மாநிலத்துக்கு தானே நல்லது. இப்போ திமுக என்பது எங்க அண்ணங்க, எங்க அண்ணன் தப்பு பண்ணிட்டாங்க, அண்ணா நீங்க தப்பு பண்றீங்க, சரியில்லை, உங்களுடைய ஆட்சி சரியில்லை, தம்பிகளாகி நாங்க வரோம், எங்களுடைய ஆட்சியை பாருங்க, அதை பார்த்துட்டு அதன் பிறகு நீங்க திருந்துங்க அப்படின்ற ஒரு அக்கறையின் பேர்ல தான் திமுகவையும் அதிமுகவையும் விமர்சிக்கிறோமே தவிர அதிமுக இருக்கக்கூடாது திமுக இருக்கக்கூடாது என்கின்ற ஒரு காழ்ப்புணர்ச்சியோ வன்மமோ எங்களுக்கு கிடையாது. நாங்கள் திரும்பவும் சொல்றோம், பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்கின்ற சமத்துவ கோட்பாடுகளோடு தான் வரோம். அந்த அடிப்படையில் திமுகவும் எங்களுடைய ஒரு ஒரு சமத்துவ கட்சியாக தானே நாங்கள் பார்க்குறோம், அதிமுகவும் ஒரு சமத்துவ கட்சியாக தானே பார்க்குறோம். உங்க கட்சியிலையும் ஒரு சமத்துவம் இருக்கணும், சமூக நீதி இருக்கணும், வெறும் வாய் வார்த்தைகளாக மட்டும் இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு அக்கறையின் பேர்ல நாங்கள் சுட்டி காட்டுறோம்.